உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறை என்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறை என்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறை என்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறை.